அடியார்களே, திருமூலர் சிவபெருமானை பற்றி மிக அழகாக ஒரு பாடல் பாடியுள்ளார். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச்சடை முடிதாமரையானே என்று பாடியுள்ளார். சிவபெருமானுக்கு நிகர் சிவபெருமானே. ஆதியும் அந்தமும் இல்லாதவர் சிவபெருமான். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் பிறப்பு என்று ஒன்று உண்டு. அதாவது ராமநவமி, விநாயகர் சதுர்த்தி, ஆடிப்பூரம், இதுபோன்று பல அவதாரங்கள் புருஷர்களுக்கு பிறந்த தேதி சொல்லி வணங்குவோம். ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள். இவரை நாம் மனதார பிரார்த்தனை செய்து வணங்கினால் மற்ற தெய்வங்களை நாம் வணங்க வேண்டிய அவசியமில்லை. அதற்காக மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நாம் சில வருடங்களாக காலங்காலமாக வணங்கி வரும் தெய்வங்களையும் வணங்கி அதைவிட சிறப்பு வாய்ந்த சிவபெருமானை கண்டிப்பாக வணங்க வேண்டும். சிவபெருமானை நாம் வணங்காமல் மற்ற சிறு தெய்வங்களை வணங்கினால் அதனால் பயன் பெரிதும் இருக்காது என்பதுதான் நம் ஆன்றோர்கள் கருத்து. அடியார்களாகிய நாம் சிவபெருமானை முழுமையாக மனதில் நினைத்து எந்த நேரத்திலேயும் சிவ சிந்தனையில் வாழ்ந்து பழகிக்கொண்டால் நமக்கு வாழ்க்கையில் எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் அதை தடுத்து ஆட்கொண்டு நமக்கு நலமாக வாழ வைப்பார். நம் முன்னோர்கள் பல பல நல்ல செய்திகளை நமக்கு அளித்தும் ஏனோ நமக்கு சில நேரங்களில் அது தெரியாமல் போய்விடுகின்றது. நமக்கு தெரிந்த பிறகாவது நாம் அந்த பதிகத்தை பாடி சிவனை நினைத்து சிவன் அருள் பெற்று நலமாக வாழ வேண்டும் என்பது அடியனின் ஆசை. மிக்க மகிழ்ச்சி அடியார்களே, மிக்க நன்றி.